ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான snacks recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது மழை டைமில் நம்மளுக்கு ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்கும். அந்த டைமில் வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சே இந்த ஸ்நாக் வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணும்போது நம்மளுக்கு ஹெல்த்துக்கும் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இப்போ ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு மைதா வேண்டான்னா நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் கோதுமை மாவுலேயே பண்ணலாம். இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் சால்ட்டு, அப்புறம் கொஞ்சம் சமையல் சோடா சேர்த்துக்கோங்க. அப்புறம் பூண்டும் பத் காஞ்ச மிளகாவும் நல்லா பேஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஓமம், இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதில் வந்து பட்ரு இல்லைன்னா நெய்யை வந்து நல்லா காய்ச்சி ஊற்றிருங்க. இப்போ வந்து நான் கலருக்காக பீட்ரூட் ஜூஸ் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ பீட்ரூட் ஜூஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சிருங்க. சேம் நம்ம சப்பாத்திக்கு என்ன ப்ராசஸோ அதே தான். நல்லா பிசைஞ்சிட்டு அதை வந்து கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டையாக அந்த மாதிரி உருட்டிருங்க. இப்போ இதை நல்லா தேய்ச்சிடலாம். நல்லா மெல்லிசாக தேய்க்கணும். இது வந்து நல்லா கிறிஸ்பியாக வரணும் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு மெல்லிசாக தேய்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். நல்லா தேய்ச்சிட்டு இந்த மாதிரி வந்து முக்கோண ஷேப்பில் வந்து நீங்கள் கட் பண்ணிடுங்க. உங்களுக்கு வேணும்னு நீங்கள் டைமண்ட் ஷேப்பில் கூட கட் பண்ணிக்கிறலாம். இப்போ வந்து கடாயில் எண்ணெயை காய வச்சு இது நம்ம அந்த கட் பண்ண ட்ரையாங்கிள் எல்லாத்தையுமே அதுக்குள்ளே போட்டு நல்லா பொரித்து எடுத்துருங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிரும். இதில் வந்து நீங்கள் கொஞ்சமாக சால்ட்டு, மிளகாத்தூள் போட்டு நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.
அம்மா.